மாட்டுப்பொங்கல் விழாவை முன்னிட்டு கடலூர் துறைமுகத்தில் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் மீன் வாங்க குவிந்ததால் மீன்களின் விலை சற்று அதிகமாக விற்பனையானது. இதனால் மீனவர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். கடலூர் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நாள்தோறும் தேவனாம்பட்டினம், சிங்காரத்தோப்பு, சோனாங்குப்பம், அக்கரைக்கோரி, செத்திக்குப்பம், ராசாப்பேட்டை, சித்திரப்பேட்டை உள்ளிட்ட மீனவ கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் அதிகமான மீனவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் மற்றும் ஃபைபர் படகுகளில் ஆழ்கடலுக்கு சென்று மீன்பிடித்து வருவது வழக்கம். அவ்வாறு பிடித்து வரப்படும் மீன்களை கடலூர் முதுநகர் மீன்பிடி துறைமுகத்தில் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் போட்டி போட்டு வாங்கி செல்வது வழக்கம். இந்நிலையில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் வீடுகளில் பொதுமக்கள் பொங்கல் வைத்து வழிபாடு செய்தனர். தொடர்ந்து உழவர் திருநாளான மாட்டுப் பொங்கல் திருவிழா கொண்டாடப்படுகிறது. அதன்படி பெரும்பாலான வீடுகளில் அசைவ உணவுகள் சமைத்து குலதெய்வ வழிபாடு நடத்தி குடும்பத்தினரோடு அமர்ந்து சாப்பிடுவது வழக்கம். இதற்காக மீன்கள் வாங்குவதற்காக கடலூர் மீன்பிடி துறைமுகத்தில் பொதுமக்களின் கூட்டம் அலைமோதியது. இதனால் வழக்கத்தை விட மீன்களின் விலை சற்று அதிகமாகவே காணப்பட்டது. இருந்தும் அதிகாலை முதலே பொதுமக்களும் வியாபாரிகளும் போட்டி போட்டுக்கொண்டு மீன்களை வாங்கி சென்றனர்.